ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன சமையல் இன்றைக்கி நாள் எப்படி போச்சு வாங்க பார்க்கலாம். பட்டாணி குருமா, இட்லி. அந்த பட்டாணியை ஸ்நாக்ஸுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸ்கூலுக்கும் இட்லி தான் எடுத்துகிட்டு போனாங்க. மத்தியானம் எங்களுக்கு சாதம் வச்சு கீரை முட்டை உடச்சி ஊற்றி பொரியல் பண்ணி அதில் பிசைஞ்சு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. நைட்டுக்கு எறா தொக்கு தான் செய்ய போகிறேன். நிறைய வெங்காயம் தக்காளி போட்டு செஞ்சால் தான் கிரேவியாக அப்படியே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பெல்லாம் விட இந்த எறா தொக்கு தான் ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எண்ணெயில் கொஞ்சம் வெங்காயம் நாலஞ்சு வெங்காயம் கட் பண்ணி வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம எறாவை க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். எறா க்ளீன் பண்ண ரொம்ப ஈஸி தாங்க. அந்த வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளேயே நான் அந்த எறாவை க்ளீன் பண்ணி முடிச்சிடுவேன். தலையும் வாலும் பிச்சு போட்டு அந்த நடுவு பகுதி இருக்கும், அதையும் பிச்சு போட்டு அவ்வளோதான், எறா க்ளீனிங் முடிஞ்சுது. இந்த நடுவில் இந்த குடல் மாதிரி இருக்கும் மண், அது மண் கடிப்படும், இல்லைன்னா வயிற்றுக்கு சேராதுன்னுவாங்க, கவச்சி வாடை அடிக்கும். ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. வேண்டான்னும் போது அதை எதுக்கு வச்சுட்டு பிச்சு தூர எரிஞ்சிருவோம். அவ்வளோதாங்க. பத்து நிமிஷத்தில் இந்த எறாவை க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப ஈஸி தான், டக்கு டக்குன்னு க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். குழந்தைங்க மீன் கூட முள் இருக்கும்னு சாப்பிட மாட்டாங்க நிறைய பேர். ஆனால் இந்த எறா வந்து பசங்களுக்கு நிறைய கொடுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இந்த எறாவையும் கொட்டி நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி, இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், சோம்பு இதை வந்து அரைச்சி இதில் ஊற்றிடலாம். இறால வந்து நம்ம தண்ணி நிறைய சேர்க்க வேணாம், அதிலே நமக்கு நிறைய தண்ணி விட்டு வரும். மஞ்சத்தூள் நான்வெஜ் செஞ்சால் எப்பவுமே மஞ்சத்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த மிக்சியை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி இதில் ஊற்றி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, எறா தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். காரத்துக்கு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் மட்டும் சேர்த்துருக்கேன், ஏன்னா மிளகும் சேர்த்துருக்கிறதுனால. இப்போ இதெல்லாம் நல்லா வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் நம்மளோட எறா தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் இந்த எறா தொக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நான்வெஜ் சாப்பிடாதவங்க மீல் மேக்கர், உருளைக்கிழங்கு கூட போட்டு இதை மாதிரி தொக்கு வச்சு சாப்பிடுங்களேன், அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். தோசை, இட்லி, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். சாதத்துக்கு கொஞ்சம் ரசம் வச்சு இந்த மாதிரி எறா தொக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஜம்முன்னு இருக்கும். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நிறைய எறா கொடுக்கலாம், ரொம்பவே பிடிக்கும். பசங்களுக்கு தோசை ஊற்றி இந்த எறா தொக்கு வச்சு கொடுத்துட்டு எனக்கு கொஞ்சம் சாதம் இருந்தது, நம்ம தான் சோத்து பண்ணியாச்சு. என்ன தான் தோசை இட்லியோடு வச்சு சாப்பிட்டாலும் இந்த சோறில் போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Okay, bye friends.